Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் டூ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்குது. பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள சிக்ஸ்த்து கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு ரீட் பண்ணுவோம். அடிப்படை எண்ணியல் தேற்றத்தை பயன்படுத்தி நானூற்றி எட்டு மற்றும் நூற்றி எழுபது என்ற எண்களின் மீ போ ம மற்றும் மீ போ வ காண்க. அடிப்படை எண்ணியல் தேற்றத்தை பயன்படுத்தி நானூற்றி எட்டு எண்ணூற்றி எழுபது இந்த எண்களோட மீ போ மவையும் மீ போ வயையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? மீ போ மேனா மீச்சிறு பொது மடங்கு, மீ போ வேனா மீ பெரு பொது வகுத்தி. மீ பெரு பொது வகுத்தி வந்து ஏற்கனவே நமக்கு வந்து இதுக்கு முந்தின சம்கள் எல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சரியா? இது வந்து உங்களுக்கு தெரியும். இது வந்து மீச்சிறு பொது மடங்கு. இப்போ இது ரெண்டையும் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. இந்த ரெண்டு எண்களையும் வந்து காரணிப்படுத்தணும் ஃபஸ்ட்டு. சரியா? காரணிப்படுத்துவோமா? நானூற்றி எட்டு, இதை வந்து ஃபஸ்ட்டு ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா இரு இரண்டு நாலு ஜீரோ நவி ரெண்டு எட்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஒரு இரண்டு ரெண்டு ஜீரோ இரு இரண்டு நாலு. இரண்டாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஐ ரெண்டு பத்து ஒரு இரண்டு ரெண்டு. அதுக்கப்புறம் மூணாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஓர் மூணு மூணு மிச்சம் ரெண்டு போட்டு இங்கே இங்கே எழுதுனீங்கன்னா இருபத்தொன்னுன்னு இருக்கும், ஏழு மூணு இருபத்தொன்று. அதுக்கப்புறம் பதினேழாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஒரு பதினேழு பதினேழு ஒன்றில் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அதே மாதிரி இங்கே எழுதுங்க, ரெண்டாவது வாய்ப்பாடு போடுங்க, எட்டு ரெண்டு பதினாறு மிச்சம் ஒன்றுங்க இருக்கும், ஐ ரெண்டு பத்து. அதுக்கப்புறம் அஞ்சாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஓரஞ்சு அஞ்சு மிச்சம் இங்கே மூணு போட்டிங்கன்னா முப்பத்தஞ்சுன்னு இருக்கும், ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு. அதுக்கப்புறம் பதினேழாவது வாய்ப்பாடு போட்டிங்கன்னா ஓர் பதினேழு பதினேழு. இப்போ நானூற்றி எட்டுன்னு எழுதிக்கோங்க. நானூற்றி எட்டு is equal to ரெண்டு எத்தனை வாட்டி இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு. அப்போ ரெண்டின் அடுக்கு மூன்று என்று மூணின் அடுக்கு ஒன்று பதினேழின் அடுக்கு ஒன்று. அதுக்கப்புறம் நூற்றி எழுபதுக்கு வந்து ரெண்டின் அடுக்கு ஒன்று ஐந்தின் அடுக்கு ஒன்று பதினேழின் அடுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு எழுதிடணும். மீ போ வ மீ போ வ எப்படி எழுதுவோம் நம்ம? ரெண்டுலேயும் பொதுவாக உள்ளதில் சிறிய அடுக்கு ரெண்டில் ரெண்டுலேயும் பொதுவாக இருக்கணும். நம்ம எடுத்துருக்கக்கூடிய அந்த ரெண்டு எண்கள்லேயும் பொதுவாக இருக்கணும். அதுக்கப்புறம் அதனோட அடுக்கு வந்து சிறியதாக இருக்கணும், அதை எடுத்து எழுதுவோம். சரியா? மீ போ வ ஈக்குவல் டு ரெண்டு வ ரெண்டின் அடுக்கு வந்து இந்த ரெண்டுலேயுமே பொதுவாக இருக்குது. எதில் வந்து அடுக்கு சிறியதாக இருக்குது? இதில் வந்து சிறியதாக இருக்குது. அப்போ ரெண்டின் அடுக்கு மூன்று, ரெண்டின் அடுக்கு ஒன்றில் வந்து ரெண்டின் அடுக்கு ஒன்று தான் வந்து சிறியது. அப்போ அதை எடுத்து எழுதணும். சரியா? மூணின் அடுக்கு இங்கே மூணின் அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கே மூணின் அடுக்கு இல்லை. சரியா? அதே மாதிரி இங்கே அஞ்சின் அடுக்கு இருக்குது, அங்கே அஞ்சின் அடுக்கு இல்லை. ரெண்டுலேயுமே இருக்கணும், அப்போ தான் அதை எடுத்து எழுத முடியும். இங்கே பதினேழு அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கேயும் பதினேழு அடுக்கு ஒன்று இருக்குது. அப்போ ரெண்டுமே சமமாக இருக்கிறதுனால அதை அப்படியே எடுத்து எழுதிட வேண்டியதான். பதினேழு அடுக்கு ஒன்றுன்னு எழுதிட வேண்டியதான். சரியா? ஒன்று கூட இருந்து ஒன்று குறையா இருந்துச்சுன்னா குறையா உள்ளதை எடுத்து எழுதணும், குறைய அடுக்கு உள்ளதை எடுத்து எழுதணும்.
ஓகே, இப்போ வந்து ரெண்டின் பவர் ஒன்று ரெண்டு, பதினேழின் பவர் ஒன்று பதினேழு. சப்போ ரெண்டு இன்ட்டு பதினேழு முப்பத்தி நாலு. சப்போ மீ போ வ ஆன்சர் என்ன? முப்பத்தி நாலு. அடுத்து மீ போ மே கண்டுபிடிப்போமா? மீ போ மே வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னா மீச்சிறு பொது மடங்கு. மீச்சிறு பொது மடங்கு வந்து இப்போ இது ரெண்டுமே பொதுவாக இருக்குது. ரெண்டின் பவர் மூன்று, ரெண்டின் பவர் ஒன்று அப்படி தானே ரெண்டுலேயுமே இருக்குது. இதில் வந்து அடுக்கு எது பெரிய அடுக்கோ அதுதான் வந்து மீ போ மேக்கு எழுதுவோம். ரெண்டின் பவர் ஒன்று, ரெண்டின் பவர் மூணு, ரெண்டின் பவர் மூணு தான் எடுத்து எழுதணும். அடுக்கு பெரிய அடுக்கு உள்ளது தான் எடுத்து எழுதணும் இதுக்கு மீ போ மேக்கு. சரியா? இப்போ ரெண்டின் பவர் மூன்று. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி உள்ளதையும் நம்ம எடுத்து எழுதுவோம். மூணின் பவர் ஒன்று இன்று ஐந்தின் பவர் ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் என்ன இருக்குது? பதினேழின் பவர் ஒன்று ரெண்டுலேயும் இருக்குது. ரெண்டுலேயுமே அடுக்கு சமமாக இருக்கிறதுனால அந்த ஒரு அந்த பதினேழு பவர் ஒன்றை எடுத்து எழுதிடும். இதே இது இதில் பதினேழு பவர் ஐந்து, பதினேழு பவர் ஒன்று இருந்துச்சுன்னா பதினேழு பவர் அடுக்கு அதிகமாக உள்ளது தான் எடுத்து எழுதுவோம். சரியா? அதை வந்து கவனமாக ஞாபகத்தில் வச்சுக்கணும். சரியா? பதினேழு பவர் ஒன்று. இப்போ ரெண்டுலேயும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம பதினேழு பவர் ஒன்றுன்னு எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ இந்த பெருக்கி எழுதுமா? ரெண்டின் பவர் மூணு எத்தனை? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு. அப்போ எட்டு வரும். மூணின் பவர் ஒன்று மூணு, ஐந்தின் பவர் ஒன்று ஐந்து, பதினேழின் பவர் ஒன்று பதினேழு. இப்போ இதை பெருக்கினீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாற்பது வரும். ஸோ இப்போ மீ போ மே வந்து என்ன? ரெண்டாயிரத்தி நாற்பது. ஸோ இப்படி தான் வந்து கண்டுபிடிக்கணும். மீ போவை வந்து எப்படி கண்டுபிடிப்பீங்க? ரெண்டுலேயும் பொதுவாக உள்ளதில் மிகச்சிறிய அடுக்கு உள்ளதை எடுத்து எழுதி ரெண்டுலேயும் இருக்கணும். ரெண்டுலேயும் இருக்கிறதுல ரெண்டுலேயும் பொதுவாக உள்ளதில் மீச்சிறு அடுக்கு உள்ளதை கலெக்ட் பண்ணி அதை பெருக்கி அதில் எழுதுனேன்னா மீ போமை கிடச்சிடும். மீ போவை கிடச்சிடும். ஓகே, தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. மீ போவை கிடச்சிரும். மீ போ மே வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ரெண்டுலேயும் பொதுவாக உள்ளதில் பெரிய அடுக்கு உள்ளதை எடுத்து எழுதணும். அதுக்கப்புறம் மீதம் உள்ளதையும் கலெக்ட் பண்ணி நம்ம எழுதணும். சரி, எழுதி பெருக்கி எழுதுனீங்கன்னா அதுக்குள்ளே ஆன்சர் கிடைக்கும். மீ போ மேக்குள்ள ஆன்சர். சரியா? இப்படி தான் கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள சிக்ஸ்த் கணக்குள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். Thank you.